நண்பர்களே, அடுத்த நண்டு வெளில வந்துருச்சு. வாங்க, நைஸா வராரு. ஏய், குடுத்து வெளில இருக்கிறா.
வித்தியாசமா இருக்கு நண்டு, எந்த வகை நண்டுன்னே தெரியல. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து நண்டு வேட்டையாட போறோம். அது வந்து தில்லை நண்டு. நிறைய பேர் வந்து தில்லை நண்டுனா என்னன்னு தெரியாம இருப்பீங்க. நான் எனக்கே அவ்வளோ தெரியாது, இன்னைக்கு தான் எனக்கு தெரியும் தில்லை நண்டுனா என்னன்னு. ஒரு அண்ணன் சொன்னாங்க. நம்ம வந்து தில்லை நண்டு தான் இன்னைக்கு பிடிக்க போறோம். இதை பாருங்க, இதான் தில்லை நண்டு பொத்து. இது வந்து சாதாரண பிடிக்க முடியாது. சேரை வந்து கரைச்சி தண்ணி மே தண்ணி மாரி கரைச்சி அது உள்ள பொந்துல ஊற்றி அப்புறமேட்டு அந்த பொந்து உள்ள ஊற்றினோன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நண்டு வெளில வரும்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நம்ம இன்னைக்கு பிடிக்க போறோம். வாங்க போயிட்டு பிடிக்கலாம். நண்பர்களே, நான் நண்டு பிடிக்கிறது வந்து ஒரு மண்வெட்டி எடுத்திருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு அண்ணன் கூட வச்சிருக்கேன். அப்புறம் சாக்கு வச்சிருக்கிறேன். சாக்கில் தான் நம்ம வந்து நண்டை பிடிச்சி போட்டுக்க போகிறோம். அதனால நம்ம போயிட்டு போயிட்டு நண்டு பிடிக்கலாம் வாங்க. நண்பர்களே, இப்போ வந்து நம்ம சேத்தை தான் கரைக்க போகிறோம். இப்போ சேறு தான் கரைச்சிக்கிட்டு இருக்காங்க நண்டு பொந்துல ஊற்றுறதுக்கு. சேரு அதை எடுத்து அன்னைக்குள்ளே போட்டு இருக்கிறாங்க. நண்பர்களே, சேறு வந்து கையிலேயே பிடிக்க முடியல, கொல கொலன்னு ஊற்றிட்டே இருக்கு. பிடிக்கிறதுக்கு முன்னாடியே தட தடன்னு கரைச்சிடணும் நல்லா.
நீர் வரேன்.
தண்ணி இருக்குடா,
இல்லை இல்லை, நம்ம ஊற்றுனாக்கா
அவ்வளோ தண்ணி இருக்கு போடுறா.
தண்ணி தான் இருக்குது. ஊற்று ஊற்று.
தண்ணி இருந்தால் வராது.
வரும் வரும்.
ஆ, தண்ணி தான் வரும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோ தண்ணியால் தண்ணி இருக்கு.
அதுதான் அந்த வேலையும்.
வருது. சொல்லு சுப்பு.
நண்பர்களே, அடுத்த நண்டு வெளில வந்துருச்சு பாருங்க. நைஸா வராரு.
நல்லா இரு.
ஏய், கொடுத்து வெளில இருக்குடா.
அத்தே கையை கடிச்சிடும்.
ஏய்,
அரே,
சரி, விடு விடு விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு.
பிடிக்க முடியல, ஓடுறாரு.
அதான் சுப்பு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சின்ன இதுதான்டா இருக்குங்க. ஏய், அலசிக்க.
நண்பர்களே, இது வந்து ஒரு சின்ன நண்டுன்னு சொல்றாங்க. இதை விட பெரிய நண்டு இருக்கான், அரை கிலோ ஒரு கிலோன்னு கூட இருக்குதான். அதெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்கலாம். பெரிய பெரிய பொந்துல போட்டிருக்காங்க. சின்ன நண்டுனால சீக்கிரமா வந்துருச்சு ஊத்துன வேகத்துக்கு. நம்ம போயிட்டு அலசிட்டு வருவாங்க. நண்பர்களே, நண்டு வந்து பயங்கரமா இருக்கு. கொடுக்க பார்த்தாலே பயமா இருக்குது. பாருங்க, ரொம்ப ஷார்ப்பா இருக்குது. வித்தியாசமா இருக்கு நண்டு. எந்த வகை நண்டுன்னே தெரியல இது. இன்னிதான் நானே பாக்குறேன் அந்த நண்டை, தில்லை நண்டு. வாங்க நண்பர்களே, இன்னும் நிறைய வேட்டையாடலாம்.
ஃபுல்லாக ஊற்றிடு, வடியை ஊற்றுரு.
நான் வருது பாருங்க. Video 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 போடுங்க, வீடியோ போடுங்க.
நண்டு வெளில வந்துருச்சு நண்பர்களே. இதான் அந்த நண்டு.
இதான் அந்த நண்டு, தில்லை நண்டு.
அலசி காட்டுறான்.
சேராக இருக்குது, ஒன்றுமே இல்லை. தெரியல.
இல்லை இல்லை, அலசி காட்டுறான்.
ஈஸியா
அலசு இரு, கொடுக்கு இருக்கு போட்டுருவாரு.
தம்பி விரல் மாட்டுச்சுன்னா போட்டு தம்பி.
ஏ அங்கே இங்கே பிடி. ஆ இந்த ஒடுக்கும் பிடி.
இப்போ வயல் நண்டு அசால்ட்டாக
விரல்
ஆ அப்படியே அலசுறது.
பிடிக்கலாம்.
இங்கே வா.
போச்சுன்னா அவ்வளோதான்.
நல்லா அது சக்ஸஸா.
ம் நண்பர்களே பாருங்க, அந்த நண்டு கொடுக்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு பாருங்க. அந்த முனை பார்க்கவே பயமா இருக்கு. இதை தான் நம்ம பிடிச்சிட்டாச்சு. இப்போ வந்து இதுல போட்டுக்கலாம் சாக்குள்ள.
ஆ ஒரு நிமிஷம் இரு. இல்லை இல்லை சட்டில் சேர வருது.
அது போக எனக்கு என்னன்னு அவரு
இல்லை இதில் ஊற்றுறீங்க. ஒரு வேலை முறையான வேலை பார்த்துருக்கேன்.
இரு, ஊற்றும் கொஞ்சமாக ஊற்றும்.
போதும்.
நண்பர்களே, இது ஒரு பொந்து இருக்குது. இதில் தான் நம்ம இப்போ ஊற்ற போகிறோம் அந்த சேத்தை. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. நண்பர்களே, ஒரு ஆறு ஏழு பொத்துல வந்து த ஊற்றி வச்சிருக்கிறோம் இந்த மாதிரி சேத்தை. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் நண்டு வெளில வந்துடும். அது மட்டும் இல்லை, இந்த நண்டு வந்து சாப்பிட்டா சளி, இரும்பல், உடம்பு வலி எல்லாத்துக்கும் நல்லது.
ஒற்றி ஓஞ்சு
பார்த்துங்க.
இதெல்லாம் வருமாடா அந்த வலையெல்லாம்? புறாங்கல் இருக்குது, அதில் ஊற்று. அதில் சரி நல்லா அதில் இது சருன்னு ஊத்துற, அப்போ தானே உள்ளே வரும் டப்புன்னு.
அப்படியே விட்றா, அப்படியே விட்றா.
போதும், இறங்குதா? நல்லா வச்சு கீழே வச்சு ஊற்றுங்கண்ணா.
லைட்டாக பின்னாடி தூக்கிறான்.
ஆ என்னடா
தண்ணி வருதா?
தண்ணி வருது.
ஓகே ஓகே.
நண்பர்களே, அடுத்த நண்டு பிடிச்சாச்சு.
இந்த பந்தா?
இதேதான்.
Okay, super.
இது எவ்வளோ?
ஒரு நண்டை காணுமே.
இருந்தாலும் பிடிக்கும்.
ஓடணும் அப்படி இந்த பக்கம் ஓட்டு வழியாக போகணும்.
இருக்கா?
தள்ளு, ஒரே தள்ளு தள்ளு. அப்புறம் அழுத்து, அவ்வளோதான்.
போதும்
ஆ
ஒரு நார்மலான
சொல்ல சொல்லிடு. இப்போ இருக்கிற வண்டி வந்து ரொம்ப சின்ன சைஸ்
ஆனால் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நண்பர்களே, இப்போ நம்ம பிடிச்ச நண்டு வந்து ரொம்ப சின்ன சைஸ், ரொம்ப சின்னது தான். இருந்தாலும் நம்ம இதை வந்து வச்சுப்போம்.
பாக்கெட்டில்
நண்பர்களே, நம்ம வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல பிடிச்சிட்டு இருந்தோம். அந்த இடத்துல வந்து அதிகமாக மாட்டலைனாலும் நம்ம வந்து வேற இடத்துக்கு வந்துருக்குறோம். இது வந்து திருநகிரின்னு சொல்கிறாங்க அந்த ஊர். அங்கே ஓஎன்ஜிசி இருந்தது, பழைய ஓஎன்ஜிசி, அதை நம்ம எடுத்துட்டாங்க. இப்போ இந்த சைடு வந்து ஆறு, உப்புனாறு, திருநகிரி உப்புனாறு சொல்கிறாங்க. அது அது பக்கத்தில் தான் நம்ம பிடிக்கிறோம். சேறு கரைச்சிட்டு இருக்காங்க எங்கள் மாமா. இந்த நண்டு வந்து இது நடந்து போனதுக்கு இந்த சைட்லலாம் அந்த கோழி சீச்சா மாரி இருக்கிறதெல்லாம் நண்டு நடந்து போயிருக்குது. இதில் தான் ஊற்ற போகிறோம் நம்ம இப்போ.
இல்லை, இந்த பக்கம் வந்து இப்படி வந்து வலைக்கு
ஊற்று ஊற்றுட்டே ஊற்று, அப்படியே ஊற்றுனா ஓடும்.
இதுடா மூடிடுச்சு. அதுக்குள்ள
தண்ணியாக ஊற்றுண்டா என்ன சொல்லுங்க. பழைய அடுப்பு இருக்கா போல இருக்கு. சின்ன நண்டு பரவாயில்ல,
நண்பர்களே, இது வந்து தேங்காய் ஓடு மாரி இருக்குது. இது பார்த்தா ஆமை குட்டி ஒன்று செத்து கிடக்குது இந்த இடத்துல. பார்த்தா தெரியும், வெறும் ஓடு தான் இருக்குது. உள்ளே உள்ளதெல்லாம் எதுவுமே காணோம். ஆனால் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது ஓடு.
அழகாக தான் இருக்குது.
ஸ்ட்ராங்காக தான் இருக்குன்னு உடச்சிட்டா.
நான் உடச்சா ஸ்ட்ராங்காக இருக்கேன்.
இப்போதான் நிறைய திரும்பி திரும்பி போகுதா?
நண்டு இருக்கா?
இருக்குடே,
இருக்கா? போதா? அடிச்சிருங்க.
சின்ன ரெண்டு தான் நினைக்கிறேன்.
நண்டு புடிப்பட்டாச்சு. அப்பா கை கடிச்சிச்சா?
கொடுக்க மாட்டிட்டு இருக்கிறாங்க.
பொழந்து பொழந்து
சரி,
ஆ அவ்வளோதான்.
ஏதாவது ரத்தம் கத்தம் வருதா?
வரல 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 வரல.
வருதா? இல்லையா?
ஆ சரி அவ்வளோதான்.
சரி, ஓகே. இவர் தானே அந்த ஆளாரு.
ஓ, விளையாட்டு காமிச்சிட்டாரு.
அதுக்குள்ள எடுத்தாச்சு.
இல்லடா, இப்படியே கீழே இறக்கத்துல இருந்தா, இறக்கத்துல இருந்தா, கீழே இறக்கத்துல இருந்தா.
எட்ரா கலசுறா கலக்கிறது.
ஐயோ, கடிச்சிட போகுது பார்த்து. என்ன நடந்தது? கேட்கலாந்தியா காமியா.
நண்பையிலே இப்போ நம்ம வந்து பிடிச்சி தில்லை நண்டு தான் பிடிக்கலான்னு இருந்தா பீக்லாத்தி நண்டா மாட்டுது இந்த இடத்துல.
இது பிள்ளை நண்டு பிடிச்சிருக்கோன்னு சொல்லு.
கையில் இருக்கு. அது ஒன்றும் இல்லை. எப்பா இந்த நண்டை பிடிக்க ரொம்ப கஷ்டம்.
கொடுக்கு பெருசாக இருக்கு.
இது செருப்பு கடிக்குது.
அலசிட்டு அலசிட்டு
ஏ, நண்டு தேடிச்சா?
ம் ஒரு ஏழு எட்டு நண்டு இருக்கும்.
எவ்வளோ இருக்கு?
அவனே இருக்குது ஒரு அலச வச்சணும். அது வச்சுக்கிட்டியா?
இன்னும் இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் தண்ணி.
மீனா இல்லாத போல இருக்கு.
ஆள் விடுங்க.
நண்பர்களே, நம்ம இவ்வளோதான் நண்டு பிடிச்சிருக்கோம். இதுவே பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் நமக்கு. இவங்க நண்டு பிடிக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இந்த அண்ணன் தான் ரொம்ப, இவங்க எங்கள் மாமா, அவங்க எங்கள் அண்ணன், அவங்களும் ஒரு அண்ணன், ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இந்த நண்டு பிடிக்கவே இவ்வளோ கஷ்டம், ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிருக்குது. நண்பர்களே, இன்னைக்கு வந்து ரொம்ப டைம் ஆனதுனால நாங்கள் வந்து இதுக்கப்புறம் சமைக்க முடியாது. நாளைக்கு தான் இனிமேல் சமைக்க முடியும். அதனால் நாளைக்கு தான் வீடியோ போட போகிறோம், சமைக்க போகிறோம். எல்லாம் வரமாட்டேங்குது.